Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீகுமரனில் வந்து கோல்டு காயினாக வாங்குறது நமக்கு பெனிஃபிட்டாக? ஏன்னா சடனாக நமக்கு வந்து கோல்டோட ரேட்டு கம்மி ஆகும்போது நம்ம கையில் பைசா இருந்ததுன்னா உடனே போய்ட்டு ஒரு ஷாப்பில் வாங்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ்டியும் ப்ளஸ் வந்து வேஸ்டேஜ் வந்து கோல்டு காயின்கே வந்து போடுறாங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சரி, ஸ்ரீகுமரனில் வாங்கினா நமக்கு எதாவது பெனிஃபிட் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கிளாரிஃபை பண்ணுறதுக்காக நான் நகைச்சீட்டு வந்து பே பண்ணும்போது அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன். அவங்க சில டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தான் உங்கள்கிட்ட வந்து இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய அந்த சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து அது சப்ஸ்கிரைப் மட்டும் இல்லைங்க, என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு சின்ன டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு ஹெல்ப்பாக வந்து இதை பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். gold coin வாங்குறதா இருந்தால் எவ்வளோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுவீங்க அப்படின்ட்டு கேட்டேன். அதுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து டையிங் சார்ஜ் அப்படின்ட்டு நாங்கள் மென்ஷன் பண்ணுவோம். அது கூடவே வந்து த்ரீ பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையிலே இங்கே மட்டும்தான் ஒரு பர்சன்டேஜ் வந்து கோல்டு காயினுக்கு நாங்கள் வாங்குகிறோம். மற்ற கடைகளெல்லாம், அதாவது ஜிஆர்டியில் கல்யாணம்லாம் பக்கத்துலேயே இருக்குது, அந்த கடையிலலாம் வந்து ரெண்டுலேருந்து மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் வேஸ்டேஜ் வந்து அவங்க போடுவாங்க. பட் இங்கே மட்டும்தான் கம்மி அப்படின்ட்டு அவங்க மென்ஷன் பண்ணாங்க. இந்த டீட்டெயில் கேட்ட அன்றைக்கி கோல்டோட ரேட் பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி முப்பது ரூபா வந்து இருந்தது. அதுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து எண்பத்தி மூணு ரூபா அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணாங்க. ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து ஒரு டூ ஃபிஃப்டி சம்திங் வரும். டோட்டலாக வந்து எட்டாயிரத்தி முந்நூறுரூபா வந்து பே பண்ணுற மாதிரி வரும் அப்படின்ட்டு எனக்கு கால்குலேட் பண்ணி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கடையில் எத்தனை கிராம்லேருந்து gold coin வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்டேன். ஏன்னா ஜிஆர்டியில் வந்து ஒரு நூறு மில்லிகிராம் காயின் வாங்கலான்னு நான் போயிருந்தேன். அப்போ வந்து இல்லை, அந்த க அந்த சைஸ் இல்லை, வெறும் ஐநூறு மில்லிகிராம்லேருந்து தான் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னால் gold coin வாங்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் எங்ககிட்ட வந்து கேட்டுகிட்டே வந்தேன், நூறு மில்லிகிராமில் வந்து காயின் இருக்குமா எப்போவுமே அவைலபிளான்னு கேட்டதுக்கு எப்போவுமே வந்து நூறு மில்லிகிராம், இரநூறு மில்லிகிராம், முந்நூறு மில்லிகிராம் வந்து அவைலபிளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அரை கிராம் ஒரு கிராம்லேயும் காயின் இருக்கும். அதாவது ஐநூறு மில்லிகிராம் காயின் கூட இருக்குது. அது போக எல்லா கிராம்லேயும் வந்து எப்போவுமே gold coin அவைலபிளாக இருக்கும் ஷாப்பில் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணாங்க. ஸோ எனக்கு இது வந்து ரொம்பவே பெனிஃபிட்டாக தான் பட்டுது. ஏன்னா மற்ற கடையிலலாம் வந்து two percent three percentage wastage போடுறாங்க அப்படின்ட்டு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதனால தான் இந்த கடையில் டீட்டெயில் எல்லாமே கேட்டுட்டு வந்தேன். உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ கோல்டு காயினோட டீட்டெயில் எல்லாம் பார்த்துட்டோம். பட் gold coin வாங்குறது பெனிஃபிட்டாக அப்படின்ட்டு பார்க்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து காயின் வந்து த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி பே பண்ணி அது மட்டும் இல்லாமல் ஒரு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்லாம் கொடுத்து வாங்குகிறோம், அதுக்கு வந்து ஒரு பொருளாக வாங்கிட்டோன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்ல அப்படின்ட்டு சில பேருக்கு வந்து குழப்பம் இருக்கும். ஸோ இது அதுக்காக தான் இதை வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நேற்று வந்து ஒரு கிராமோட ரேட் வந்து எட்டாயிரத்தி ஐம்பது ரூபான்னு வச்சுப்போம். இன்றைக்கி வந்து சடனாக ஒரு ஐநூறுரூபா வந்து ஒரு கிராம்க்கே குறையுது அப்படின்னும் போது நம்ம கையில் பைசா இருக்குன்னா டக்குன்னு ஒரு கிராம் வந்து gold coin வாங்குறது தப்பு கிடையாது. இல்லை நான் ஒரு பொருளாக தான் எடுப்பேன் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறதா இருந்தால் இப்போ வந்து எக்ஸாம்பிள் நம்ம என்ன எடுக்க முடியும், ஒரு கிராமில் ஒரு டாலர் எடுப்போம். அப்படி இல்லைன்னா இயரிங் எடுப்போம், அப்படி இல்லைன்னா ரிங் எடுப்போம். ஸோ இதுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து குறைஞ்சது பத்து பர்சன்டேஜ் இல்லாமல் நம்மளால் வாங்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் ஜிஎஸ்டியும் வந்து நம்ம கொடுத்து வாங்கணும். ஸோ இதெல்லாம் பே பண்ணி வாங்கும்போது நமக்கு அன்றைக்கி கோல்டு ரேட்டு குறைஞ்சதுக்கு எந்த யூஸே இல்லாமல் போயிடும். இதுவே நீங்கள் gold coin வாங்கிட்டீங்கன்னா வெறும் வந்து ஒரு மூணு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் பே பண்ணிவிட்டு ஒரே ஒரு பர்சன்டேஜ் டையிங் சார்ஜ் கொடுத்துட்டு நம்ம வந்து ஒரு ஒரு மேக்ஸிமம் ஒரு நல்ல அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம கோல்டை வாங்கிட்டு வந்துடலாம். அன்றைக்கி குறைஞ்சிருக்குப்பா, நம்ம டக்குன்னு ஒரு கோல்டை சேவ் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கும். இல்லைனா நீங்கள் எல்லாமே பே பண்ணி வாங்குற மாதிரி இருந்ததுன்னா ஒரு கிராமுக்கு நீங்கள் வந்து ஒம்பதாயிரரூபாயிலேருந்து பத்தாயிரரூபா வந்து பே பண்ணி வாங்கிட்டு வந்தீங்கன்னா அன்றைக்கி கோல்டு வாங்கின ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லாமல் போயிடும். ஏன்னா அன்றைக்கி குறைஞ்ச மாதிரியே நமக்கு தெரியாது, எல்லாம் சேர்த்து பே பண்ணிட்டு வந்துடுவோம். ஒரு கிராமில் பொருளை எடுத்துட்டால் நான் அதை யூஸ் பண்ணிகிட்டே இருப்பேன்ல அப்படின்ட்டு உங்களுக்கு தோணும். பட் நீங்கள் வந்து அதை ஒரு மாதம் இல்லை மூணு மாதம் வரைக்கும் தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்குள்ளேயே வந்து சீக்கிரமாக உடஞ்சிடும். ஏன்னா ஒரு கிராம் அப்படின்னும் போது லைஃப் வந்து ரொம்பவே கம்மி தான். அதுக்குள்ளே நீங்கள் காயினாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் நல்ல ஒரு கிராம் அமௌண்ட்டு சேரும்போது டக்குன்னு நீங்கள் ஒரு நல்ல பெரிய பொருளாக வந்து வாங்கிக்கலாம். அதாவது ஒரு பெரிய இயரிங், ரிங் அப்படின்ட்டு வாங்கி வச்சுக்கலாம். Okay friends, thank you for வாட்சிங்.